மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்ட நிலையில் குறித்த உருவச்சிலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது.
මෙල්ඩෝල් විශ්වාසනීය සහනය.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மத தலைவர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளைத் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் அண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் அண்டனி டேவிட்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தந்தை செல்வநாயகமும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் தமிழர்களுடைய அடையாளமாக தமிழர்கள் போற்றி வருகிறார்கள். அந்த வகையில் மன்னார் நகரப் பகுதியில் நீண்ட காலமாக இருந்த தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய உருவச்சிலையை 24ஆம் தேதி இரவு ஒரு சில விசமிகளால் உடைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையை மீள புனரமைப்பு செய்து இன்றைய தினம் அதை மீள அங்குரார்ப்பண நிகழ்வாக தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உடைத்தது தொடர்பாக மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஒருவரை கைது செய்து தற்பொழுது அவர் நீதிமன்ற தடுப்பு காவலில் இருக்கிறார். எதிர்கால நடவடிக்கையை போலீஸ் தரப்பு நியாயமாக செய்வதாக எங்களிடம் உறுதியளித்திருக்கிறது.